வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலுக்காக. இன்னைக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு பரிகாரம் என்ன, எதை செஞ்சால் குழந்தை பாக்கியம் எளிதில் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க பார்க்க போகிறோம். குழந்தை பரிகாரத்துக்கு சந்தான பாக்கியம் குழந்தை பேர் இல்லாதவங்க கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து ராமேஸ்வரம் செல்லணும். ராமேஸ்வரம் சென்று அக்னி தீர்த்தம்னு ஒரு தீர்த்தம், அதில் இருவரும் கைகோர்த்து நீராடிட்டு, ஒருவர் கையை ஒருவரை பிடிச்சு நீராடணும். நீராடிட்டு அங்கே ராமேஸ்வர சுவாமியை தரிசனம் பண்ணிங்கன்னா வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி சர்ப்பதோஷத்தை கொஞ்சம் விலகிக்கணும். சர்ப்பதோஷம் இருந்தாலும் குழந்தை பாக்கியம் கிட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சர்ப்பசாந்தியை எப்படி செய்கிறதுன்னா நாகப்பிரஷ்டை செய்யணும். நேற்று பதிவில் கூட சொன்னோம்ல, அது மாதிரி தான் அரச மரமோ ஆலமரத்துக்கு கீழே செய்யணும்னு சொன்னோம்ல, நாகர் சிலை வச்சு அதை நாளைக்கு அதுவும் செய்யணும். ராகு கேது ஆகிய ஸ்தலமான திருக்காளஸ்தி சென்று அங்கே போய் சென்று வந்தீங்கன்னாலும் குழந்தை பாக்கியம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. திருநாகேஸ்வரம் இந்த கும்பகோணத்துக்கு அருகே இருக்குது பாருங்கள் ராகுஸ்தலம். அந்த ராகுஸ்தலத்துக்கு சென்று அந்த பால் அபிஷேகம் ராகு பகவானுக்கு நடக்கும்போது அதை தரிசனம் பண்ணி அந்த பாலை கொஞ்சம் வாங்கி தீர்த்தமாக சாப்பிட்டீங்கன்னா குழந்தை பாக்கியம் இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குங்க. சரிங்களா? அதெல்லாம் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு அருகே ஏதேனும் பாம்பு புற்று இருந்ததுன்னா அதுக்கு பால் வார்க்கலாம். அதெல்லாம் செஞ்சீங்கன்னாக்கா அந்த குழந்தை பாக்கியம் கிட்டும். கருமாரியம்மன் கோயில் அல்லது பெரியபாளையத்தம்மன் கோயில், இது அங்கே போய் சுவாமியை பார்த்துட்டு வரலாம். இதை விட எல்லாத்தோட பெருசு என்னென்னா, காலையில் எழுந்து அதிகாலையில் எழுந்து அரச மரத்தையும் வேப்ப மரத்தையும் சுற்றி வந்தால் தான் அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது மாதிரி அரச மரத்தை சுற்றி வரும்போது இறைவனுடைய பேர்நாமத்தை சொல்லிக்கிட்டே சுற்றி வாங்க. அப்போ தான் குழந்தை பாக்கியம் எளிதாக கிடைக்கும். இதெல்லாம் எளிய பரிகாரம் தான். சரிங்களா? இதை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு கை கூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணமானாவே குழந்தை இல்லைன்னா ரொம்ப ஒரு மாதிரியாக தான் எல்லோரும் சொல்லுவாங்க. அதுக்காக தான் நான் உங்களுக்கு நான் பொதுவாக யாருக்கும் அதிகமாக பரிகாரம் என்பது நான் சொல்கிறது கிடையாது. இது அவசியம். ஏன்னா சந்ததிகள் வாழ்வுதான் திருமணம் செய்கிறோம், வளரணுங்கிறதுக்காக. ஆனால் அதுலேயே ஒரு முட்டுக்கட்டை நடக்குதுன்னா நம்ம என்ன பண்ணுறது? ஏதேனும் ஒன்று செய்யணும் அல்லவா? அதுக்காக தான் இந்த பரிகாரங்களை சொல்கிறேன். இதை செய்யுங்க, உங்களுடைய சந்ததிகள் வளரும். அதுக்கு பரிபூர்ணமான வாழ்த்துக்கள். வாழ்க நலமுடன்.